இப்போ நம்ம வந்து ஜட்டாக் வண்டியை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. வண்டி ஓட்டிகிட்டு வர்றது பார்த்தீங்கன்னா வண்டியோட ஓனர் ஜட்டாக் வண்டியை பற்றி இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓனரோட ரிவ்யூ பார்க்க போகிறோம்.
ஓனர் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நாம் வந்து த்ரீ ஃபைவ் ஜீரோ டூ வந்து பஜாஜ் சேட்டக் வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து வண்டி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பாருங்கள், இந்த மாதிரி தான் டிஸ்பிளே காமிக்கும். த்ரீ ஃபைவ் ஜீரோ டூவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டச்சு டிஸ்பிளே வராது, இந்த மாதிரி பட்டன் டிஸ்பிளே தான் வரும். இது வந்து எட்நூறு கிலோமீட்டருக்கு மேலே போச்சுனாவே சர்வீஸ் டியூன்னு ஒன்று காமிக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தி மூணு கிலோமீட்ரு ஓடிடுச்சு. ஓட்டியும் வண்டி வந்து பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாவே தான் இருக்குது, ஸ்மூத்தாக இருக்குது. வண்டி மைலேஜ் ரேஞ்சு வந்து தருது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் சூப்பராகவே தருது. ஃபஸ்ட்டு வந்து நூற்றி முப்பது ரேஞ்சு தருது. அப்புறம் ஒரு கொஞ்சம் நல்லா ஓட்டினாங்க அப்புறம் நூற்றி நாற்பது ரேஞ்சு தருது. நல்லா லோக்கலுக்கு ஓட்டுறதுக்கு எங்கேனாலும் ஓட்டலாம், அருமையாக இருக்குது வண்டி. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்தா இங்கே வந்து இந்த மர்காடு வந்து பிளாஸ்டிக்கில் இருக்கும், இது வந்து ஸ்டீலில் இருக்கும், இது ஸ்டீலில் இருக்கும், இது கொஞ்சம் பிளாஸ்டிக் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டீலில் தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் ஜீரோ ஒனில் வந்து முன்னாடி வந்து வேறு மாதிரி இருக்கும். இது த்ரீ ஃபைவ் ஜீரோ டூவில் வந்து இந்த மாதிரி ரெண்டு பாக்ஸ் இருக்குது. இதில் வந்து இங்கே சார்ஜ் போட்டிங் கொடுத்துருக்காங்க, சார்ஜ் போட்டிங் போட்டுக்கலாம். வேறு வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் நம்ம லோக்கலில் இங்கே மண் ரோட்டில் ஓட்டும் போது இந்த கல் வந்து கல் வந்து இந்த இடத்துல உட்கார கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. அதுதான் கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கல் வந்து உட்காருது. வேறு வந்து சார்ஜிங் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ப்ளக் பண்ணுற மாதிரி இருக்குது. அதே மாதிரி உள்ள ஃபுட்டேஜ்லாம் வந்து நிறைய வச்சுக்கலாம். இப்போ சார்ஜிங் வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ப்ளக் பண்ணி இதில் சார்ஜிங் ஏற்றுற மாதிரி வரும். சார்ஜிங் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹவர்ஸ் சொல்கிறாங்க, ஆனால் த்ரீ ஹவர்ஸ் வந்து ஏறுறது கிடையாது, ஃபோர் ஹவர்ஸில் ஏறுது. Four hours four and half hours ஆகுது சொல்கிறது. அது ஒரு டிஸ்அட்வான்டேஜ். சொல்கிறது வந்து த்ரீ ஹவர்ஸ் சொல்கிறாங்க, ஆனால் த்ரீ ஹவர்ஸில் ஏறுறது கிடையாது, ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகுது. சாலிடாக ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ஆகுது. மற்ற அது ஒரு ஒன்று தான் டிஸ்அட்வான்டேஜ் இந்த வண்டியை பொறுத்த அளவு. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பீட் பிரேக்கு போகும்போது எங்கே போனாலும் ஸ்மூத்தாக ஸ்மூத்தாகவே உங்களுக்கு வந்து வண்டி ஓட்டுறதுக்கு நல்லாயிருக்கும். வேறு வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணுறது இப்போ வந்து வண்டி ஆன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அங்கே வந்து பக்கத்தில் பாருங்கள்.
த்ரீ ஃபைவ் ஜீரோ டூவில் வந்து இப்படி தான் வரும். இது வந்து எட்நூறு கிலோமீட்டருக்கு மேலே தாண்டிடுச்சு. தாண்டினால இங்கே வந்து சர்வீஸ் டியூன்னு காமிக்கும். இது ஃபுல்லாக வந்து வைஃபைலையும் ஆன் பண்ணிக்கலாம். இது வந்து ஃபுல்லாக பட்டன்ஸ் தான், டச்சு வந்து ஒர்க் ஆகாது. அதே மாதிரி நீங்கள் வந்து இங்கே சார்ஜ் போடணும், செல்லுக்கு அர்ஜென்ட்டாக செல்லு சார்ஜ் தீர்ந்து போச்சு, போகிற வழியில் ஏதாவது ஆயிடுச்சுன்னா இங்கே சார்ஜ் போட்டுக்கலாம். அதுக்கு வந்து நல்லாவே பேட்ரி பேக்கேஜ் வந்து நல்லாவே தருது. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸு டுவெண்ட்டி கிலோமீட்டர் வந்து போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து இம்பார்ட்டண்டான பாயிண்ட். வண்டி எடுக்க போகிறீங்க, three five G two Bajaj Chetak எடுக்க போகிறீங்கன்னா இப்போ நீங்கள் வந்து இருபது கிலோமீட்டர் போகிறீங்கன்னா எட்டு பாயிண்ட் வந்து உங்களுக்கு சார்ஜ் வந்து குறையும். இருபது கிலோமீட்டர் போனீங்கன்னா ட்ராவல் பண்ணிங்கன்னா எயிட் பாயிண்ட்ஸ் தான் உங்களுக்கு வந்து அதுவும் குறையும். அது வந்து பார்த்தீங்கன்னா thirty to forty thirty to forty வந்து ரேஞ்சில் போகிறீங்கன்னா தேர்ட்டி டு ஃபார்ட்டி டு ஸ்பீடில் போகிறீங்கன்னா எயிட் பர்சன்ட் பா சார்ஜ் வந்து உங்களுக்கு வந்து குறைஞ்சி கம்மியாகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா எதுவும் ஆகிறதில்ல. மற்றபடிலாம் வந்து வண்டி வந்து உங்களுக்கு ஸ்மூத் கண்டிஷனு, எந்த இதுவுமே கிடையாது. லோ மெயின்டெனன்ஸ் லோ மெயின்டெனன்ஸ் பண்ணால் இது வாங்கலாம் வண்டி. அது கிரே கலர் வந்து அழுக்கானாலும் உங்களுக்கு தெரியவும் தெரியாது. அது கிரே வந்து த்ரீ ஃபைவ் ஜீரோ டூ வந்து கிரே மேட்டு கொடுத்துருக்காங்க. அதுமாரி ரெட் மேட்டு வந்துருக்குது, ப்ளூ, ஒயிட்டு, எல்லோ அந்த மாதிரி கலர்ஸ்லாம் வந்துருக்குது. வேறு வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபைவ் ஜீரோ டூவில் கொஞ்சம் பக்கம் வந்து த்ரீ ஃபைவ் ஜீரோ டூவில் இது வந்து உங்களுக்கு ரெண்டு கொடுத்துருக்குறாங்க. இங்கே வந்து ரெண்டு நீங்கள் ஃபோனாக இருந்தாலும் சரி, வாட்டர் கேனாக இருந்தாலும் சரி, ரெண்டு சைடுமே வச்சுக்கலாம். அதே மாதிரி ஃபுட் ஃபுட்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து தேர்ட்டி டூ லிட்டர்ஸ் வச்சு ஃபுல்லாக கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு ஹெல்மெட்டும் வச்சு நீங்கள் அதிகமாக எது வேணாலும் வைக்கலாம், ஷாப்பிங் பண்ணி எதுனாலும் உள்ளே வச்சுக்கலாம். தேர்ட்டி டூ லிட்டர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. வேறு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து வண்டி எடுக்கிறது வந்து ரெண்டு நாள் கழிச்சு தான் போய் புக் பண்ணிட்டீங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு தான் வண்டியை கொடுப்பாங்க கையில். அதுக்கு வந்து ஒரு ஃபைவ் தௌசண்ட் கட்டி வந்து இப்போ ஸ்போர்ட் மோடு தனியாக, அதுக்கு வந்து ஸ்போர்ட் மோடு இருக்கும், நிறையா மோடல்ஸ்லாம் வந்து அவங்க ஆன் பண்ணி இதில் கொடுப்பாங்க. அதுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி இருக்கும். வேறு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் கழித்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் கட் பண்ணி ஆடியோ வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா five days six ten days கொடுப்பாங்க. அதுக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து ஆடியோவுக்கு போனீங்கன்னா அந்த மாதிரி ஃபோட்டோஸு ஆதார்ஸ்லாம் ஸ்கேன் பண்ணி முடிச்சதும் வந்து அவங்க கூப்பிடுவாங்க. அந்த மாதிரி கார்டு சண்டை வரும், ஆட்டோ கொடுப்பாங்க. அதே மாதிரி கார்டு கொடுத்துருவாங்க.
போது டென் தௌசண்ட் கவர்மெண்ட்லேருந்து அது வந்து நம்ம சேர்ந்து ஒரு ஒரு பிடிக்கிற டென் டேஸ் கழிச்சு வந்து ஒரு எனக்கு கமெண்ட் பாக்ஸ் நான் பண்ணிக்கோங்க வரும்.